எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களை, அருளை பெற்றுக்கொள்ளலாம், விரைந்து வாரீர். நாள்தோறும் அமுத காலத்தில் அகவல் பாராயணம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கரையினால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும். சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர் தமை இறவாகதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்த கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே கலைமதி தோய் செறித்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. ஜோதி கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே ஜோதியுரு பாதிக் கொடியே ஜோதி வளப்பாகக் கொடியே என ஈன்ற ஆதிக் கொடியே உலகம் கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாம் செய் வல்லார் இடர் சேர் மணிக்கொடியே தருணக் கொடியே என் தனை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணைக் கொடியே ஞான சிவகாம கொடியே அடியேற் கருளுகவே. நீட்டுக் கொடியே சன்மார்க்க நீதிக் கொடியே சிவகீத பாட்டுக் கொடியே இறை வளர் பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே என ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற் கருளுகவே. மாலா கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக் கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவம் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற் கருளுகவே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கு பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதருமக் கொடியே அடியேற் கருளுகவே. மனங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற மனங்கொள் கொடியே ஐம்பூவும் மொழிய மலர்ந்து வான்கொடியே கனங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டுங் கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவயோகக் கொடியே அடியேற் கருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விற்று நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்கு விளங்க மணிமன்றில் குணங்கொள் கொடியே மெஞ்ஞானக் கொடியே அடியேற் கருளுகவே. விரிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேர் அறிவளித்த வல்லற்கொடியே மனக்கொடியை செடிக்கும் பெரியர் ஒலந்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்தென் என்னை மெய்க்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒழிந்து யான் வனைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே தேட்டை தனிப்பேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே. எல்லாம் செயல்கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க தெருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவக்கொழுந்தே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கருத்தமர் அமுதே அன்பெனும் கருத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே.
திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புறு திருவருள் இயல்பொடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குரை கழற்பதம் போற்றி. பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணி எல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்ல சத்குருவே. முழுதுமானான் என் ஆகம வேத முறைகளெல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதுதல் சீரருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. துர்க்குண மாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிட பொன்னொளி தோற்றிய கதிர்தான் சிற்குண வரைமிசை உதயஞ் செய்ததும சித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். ஏற்குண வழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே. நிலம் தெளிந்தது கனமழுங்கின கவன நீடொளி தோன்றிற்று கோடொளிக்கின்ற அலர்ந்தது தாமரை ஆணவம் இருள் போய் அழிந்தது கழிந்தது மாயையால் இரவு புலர்ந்தது தொண்டரோடு அண்டரும் கூடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இலங்குற வழித்த என் அருட்பெருஞ்சோதி என் குருவே பள்ளி எழுந்தருள்வாயே. கல்லாய மனங்களும் கரையப் பொன்னொளிதான் கண்டது கங்குலும் விண்டது தொண்டர் பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி பரவி நிற்கின்றார் அன்பு விரவி நிற்கின்றார் நல்லார் மெய் ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே எல்லாம் செய் வல்ல என் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. புன்மாலை இரவெல்லாம் புலர்ந்தது ஞான பொறுப்பின் மேற்பொற்கதிர் பொலிந்தது புலவோர் சென்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார் சுத்த சன்மார்க்க சங்கத்தவரெல்லாம் மண் மாலை மாயையால் வந்து சூழ்கின்றார் வானவர் நெருங்கினர் வாழி என்கின்றார் என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என் பதியே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமைகொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தி ஆடல் செய் பதியே. இருமையும் அழித்த என் அருட்பெருஞ்சோதி என் அரைசே பள்ளி எழுந்தருள்வாயே. சினைப்பள்ளித் தாமங்கள் கொணர்ந்தனர் அடியார் சிவசிவ போற்றி என்று உவகை கொள்கின்றார். இணைப்பள்ளி முன்னத்தெல்லார் அமுதளிக்கும் நேரமிந் நேரமென்றறியார் புகன்றார் முனைப்பள்ளி பயிற்றென்றெனைப்பள்ளி பயிற்று முழுதுமானார் வித்துடன் பழுதெல்லாம் தவிர்த்தே எனைப்பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என் அப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவரெல்லாம் வாய்ப்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனன் வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் உளம் உருகின்றார். பதம் பிடித்தவரெல்லாம் அம்பலப்பாட்டை பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தெனை ஆண்ட அருட்பெருஞ்சோதி.
என் அன்னையே பள்ளி எழுந்தருள்வாயே. மருளொடு மாயை போய்த் தொலைந்தது மதங்கள் வாய் மூடிக்கொண்டன மலர்ந்தது கமலம் அருளொளி விளங்கியதோர் திருச்சபையும் அலங்கரிக்கின்றனர் துலங்கி வீற்றிருக்க தெருளொடு பொருளும் மென்மேல் எனக்களித்து சித்தெல்லாம் செய்திட திருவருள் புரிந்தே இருளிறுத்தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. அலங்கரிக்கின்றோமோர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டடி சிறியோமை வலம் பெறு இறவாத வாழ்வில் லயித்திடவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விலகிய தெருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்தெமக்கருளுதல் வேண்டுமித் தருணம் இலங்கு நற்சருணம் என் அருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. பரசிவம் சின்மயம் பூரணம் சிவயோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமெய் பரம ஏகாந்த நிலையம் பரமஞான பரம தத்துவ மகத்தத்துவ பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவ நிர்தசய நிற்கலம் பூத பௌத்ரிகாதார நிபுணம் பவபந்த நிக்கிரகம் வினோதம் சகலம் சிற்பதம் பரானந்த சுரூபம் பரிஷயாதீதம் சுயம் சகோதயம் வரம் பரமார்த்த முக்த மௌனம் படன வேதாந்த ஆகமாந்த திருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம் பகிரங்கம் அந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் பரம லோகாதிக்ய நித்ய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷ்மம் பராபரம் அனாமயம் நிராதரம் அகோஷரம் பரமதந்திரம் விசித்திரம் பர அமுத நிராகார விகாசனம் விகோடனம் பரசுகோதயம் அக்ஷயம் பரிபவ விமோசனம் குணரகிதம் விசுவம் பதித்துவம் பரோபரிணம் பஞ்சகீர்த்தியம் சுத்தகர்த்தத்துவ தற்பதம் சிதம்பர விலாசம் பகர்சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பரம்பரா நிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நிர் அவயவம் கற்பனாதீத நிர்விகாரம் பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்பஹம்பஹாதீத விமலம் பரமகருணாபரம் தற்பதம் கனசொற்பதாதீதம் இன்ப வடிவம் பரோட்ச ஞானோதீத அபரோட்ச ஞானானுபவ விலாசம் பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்தபதம் மகாமௌனரூபம் பரமபோதம் போதரகிதம் சகிதம் சம்பவாதீதம் அப்பிரமேயம் பகரணந்தானந்தம் அமலம் உசிதம் சிற்பதம் சதானந்த சாரம் பிரயாதி கிரகணங்கள் சாங்க சௌபாக்கிய பகார நிருவிகற்பம் பரசுகாரம்பம் பரம்பிரம்மம் வித்தம் பரானந்த பூரண போகம் பரிமிதாதீதம் பரோதயம் பரிகிதம் பரபரிணம் பராந்தம் பரமார்ப்பதம் பரமசேதனம் பசுபாச பாவனம் பரமமோக்ஷம் பரமானு குணானவாதீதம் சிதாகாச பாஸ்கரம் பரமயோகம் பரிபாக வேதனம் வரோ தயானந்த பதபாலனம் பரமயோகம் பரமசாத்தியம் அதிதானந்த போக்கியம் பரிசுதம் பரிவேத்தியம் பரகேவலாத் விதானந்தனுபவ சுத்த பாதக்ர சுத்த பலிதம் பரம சுத்தாந்த விதானந்த அனுபூதிகம் பரிபூத சிற்குணானந்தம் பரம சித்தாந்தம் நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம் தரமிகு சர்வ சாதிட்டான சத்தியம் சர்வ ஆனந்த போகம் சாந்த சர்வாதார சர்வமங்கல சக்திதரன் என்றன விலாச சகுன நிர்குணமுரு சலக்ஷண விலக்ஷண தம்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையெல்லாம் என்னும் அளவிட நின்ற சங்கரன் அனாதி ஆதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசயவெனும் தொண்டர் இதயமல மேவிய சடாமகுடன் மதன தகனன் சந்திரசேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனிமுதல் உமாபதி புராந்தகன் பசுபதி சுயம்பு மாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழும் அன்பர் தங்களுக்கருளாண்டவன் தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தரும் அட்டமூர்த்தி ஆனோன் தலைமை பெருகணநாயகன் குலகன் அழகன் மெய்சாமி நம் தேவதேவன் சம்புவே தண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தானும் ஒக்கண்ணன் உடையான் சதுரன் கடாச உரி போர்வையான் செந்தழல் கரத்து ஏந்தி நின்றோன் சர்வ காரணர் காலகாலனர் சர்வ சம்பிரான் சர்வேஸ்வரன் தகைக்கொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம் தகவு பெரு நிற்பேத நிற்கலம் போத பராசக்தி வடிவாம் பொற்பதம் தக்க நிற்காடின்ய சம்வேத தாங்கு சிற்சக்தி வடிவாம் பொற்பதம் சாற்றிய இச்சை ஞான கிரியை என்னும் முச்சக்தி வடிவாம் பொற்பதம் தடையில்லா நிர்விடய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம் தகுவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் சக்தி வடிவாம் பொற்பதம் தாழ்வின் ஈசான முதல் மூர்த்தி வரை ஐஞ்சக்தி தன்சக்தியாம் பொற்பதம் சவிகற்ப நிருவிகற்ப பெருமனந்தமா சக்தி சத்தாம் பொற்பதம் தடு நிறுவிய அபிவர்த்திய சாமர்த்திய திருவருட்சக்தி உருவாம் பொற்பதம் துவாத சாந்தப்பதம் துவாத சாந்தப்பதம் தரும் இணை மலர் பூம்பதம் சகலர் விஞ்ஞான கலர் பிரையாள கலர் இதய சாட்சியாகிய பூம்பதம் தனிவில்லா அனுபட்ச சம்புபட்சங்களின் சமரசமுறும் பூம்பதம் தருபரம் சூக்குமம் தூலம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம் சர அசர அபிரமித விவித ஆன்ம பகுதி தாங்கும் திரு பூம்பதம் தந்த பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்ட தடிக்க அருளும் பூம்பதம் தத்வ தாத்வீக சகசிருஷ்டி திதி சங்கரா சகல கர்த்தத்துவ பூம்பதம் சகசமல இருளகல நின்மல சுயம் பிரகாச குலவு நற்பூம்பதம் மரபுறும் மதாதீத வெளிநடவில் ஆனந்த மாநடமிடும் பூம்பதம் மன்னும் வினை ஒப்புமல பரிபாக வாய்க்க மாமாயை மிதிக்கும் பதம் மலிபிறவி மரளியின் அழுந்தும் உயிர்த்தமை அருளின் மறுவுரு எடுக்கும் பதம் வளர் ஊர்த்த வீர தாண்டவ முதல் பஞ்சசக மகிழ்ந்திட இயற்றும் பதம் வல்ல முயலகன் மீதில் ஊன்றிய திருப்பதம் வளர்தரு தூக்கும் பதம் வல்வினை எல்லாம் தவிர்த்து அழியாத சுத்தநிலை வாய்த்திட வழங்கும் பதம் மறை துதிக்கும் பதம் மறை சிலம்பொழிற் பதம் மறை பாதுகை செம்பதம் மறைமுடி மணிப்பதம் மறைக்கும் எட்டாம் பதம் மறைப்பறி புகைக்கும் பதம் மறையவன் உளங்கொண்ட பதம் அமிர்த கோடியாம் மறையவன் சிரசூழ் பதம் மறையவன் சிரசிகாமணி எனும்பதம் மலர்கொள் மறையவன் வாழ்த்தும் பதம் மறையவன் செயவுலக ஆக்கின்ற அதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம் மறையவன் கனவினும் காணாத பதம் அந்த மறையவன் பரவும் பதம். மால்விடை அளந்திடு மலர்ப்பதம் தெய்வ நெடுமால் அருச்சிக்கும் பதம் மால் பரவி நாடோறும் வணங்கும் பதம் மிக்க திருமால் விழி இலங்கும் பதம் மால்கொள் மால் தேட நின்ற பதம் ஓர் அனந்த கோடி மால்தலை அலங்கற்பதம் மான்முடி மணிப்பதம் தெய் நெடுமால் அருச்சிக்கும் பதம். மால்கொள் அவதாரங்கள் பத்திலும் வழிபட்ட வாய்மை பெற நிற்கும் பதம் மாலுலகம் காக்கின்ற வன்மை பெற்று அடிமையின் வதிந்திட அளிக்கும் பதம் வரையுறும் உருத்திரர்கள் புகழ்பதம் பல கோடி வயவுருத்திரர் சூழ்பதம் வாய்த்திடும் உருத்திரர்கள் இயல்கொள் முத்தொழில் செய்யும் வன்மை தந்தருளும் பதம் வான இந்திரர் ஆதி எண்திசைக் காவலர்கள் மாதவ திறனாம் பதம் மதி இரவி அதிசூரர் அசுரர் அந்தணர் வானவாசிகள் வழுத்தும் பதம் மணியுருகர் கருடர் கந்தர்வர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவர் ஏத்தும் பதம். மாநிருதர் பைசாசர் கிம்புருடர் யக்ஷர்கள் மதித்து வரம் ஏற்கும் பதம் மன்னு கின்றனார் பூதர் வித்தியாதரர் போகர் மற்றையவர் பற்றும் பதம். வன்மை பெறு நந்தி முதல் சிவகண தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம் மாதேவி எங்கள் மலைமங்கை என்னம்மை என் மலர்க்கையால் வருடும் பதம். மரளியை உதைத்தலோர் கழற்பதம் அரக்கனை மழைக்கீழ் அடக்கும் பதம் வஞ்சமுற நெஞ்சனிடை எஞ்சுளர விஞ்சதிறன் மஞ்சுற விளங்கும் பதம். வந்தனைசெய் புந்தியுவர் தம்துயர் நவித்திட உன் மந்தன நவிற்றும் பதம் மாறில் ஒரு மாறனுள மீறில் மகிழ் வீறியிட மாறி நடமாடும் பதம். மறக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மைப்பதம் இருவுறும் பகல் அடியர் இருமருகினும் ஒருவர் என வயங்கிய சீர்ப்பதம் எம்மந்தர் அறையமது சம்பந்தர் வள்ளல் மொழி இயன்மனம் மணக்கும் பதம். ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசைப் பரிமளிக்கும் பதம் ஏவலார் புகழ் எமது நாவலார் சூரர் இசைத்திடு பாட்டுப்பதம். ஏதவூர் தங்காத வாதவூர் என் கோயில் இன்சொல் மணி அணியும் பதம் எல்லூரும் மணிமாட நல்லூரில் அப்பன்முடி இடைவயங்கி அருளுமென் பதம். எடுமேல் என் தொண்டர் முடிமேல் மறுத்திடமும் இடைவழுதி ஏறும் பதம் எழில் பறவை இசை அருள்மருகின் கொண்டு இராமுழுதும் உலவும் பதம் இன்தொண்டர் பசியறக் கச்சூரில் மனைதோறும் இரக்கநடை கொள்ளும் பதம். இணைப்புறல் அறிந்து அன்பர் பொதிசோறருந்து முன்னிருந்து பின்னடக்கும் பதம் எரிவிறகு விற்க வளர்கூடல் தெருதோறும் இலங்கிய இரக்கப் பதம். இரு வைகரங் கரையில் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம் எங்கே மெய் அன்பருளர் அங்கே நலந்தர எழுந்தருளும் வன்மைப் பதம்.
எவ்வண்ணம் வேண்டினும் அவ்வண்ணம் அன்றே ஈந்தருளும் பதம். என் போன்றவர்க்கு மிக பொன் போன்ற கருணை தந்து இதயத்து இருக்கும் பதம். என்னுயிரில் என்ன பதம் என்னுயிர்க்குயிராம் இலங்கு செம்பதும பதம். என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு அறிவாம் விருந்த கோகனப்பதம். என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு வித்தாம் இசைந்த கோகனப்பதம். என் தவமெனும் பதம் என் மெய்தவ பயனால் இசைந்த செஞ்சலப்பதம். என் இரு கண்மணியாம் பதம் என் இரு கண்மணிகளுக்கு நல் விருந்தாம் பதம். என் செல்வமாம் பதம் என் மெய்ச்செல்வ உருவாம் எனும் தாமரை பொற்பதம். என் பெரிய வாழ்வான பதம் என் களிப்பாம் இருப்பதம். என் நிதியாம் பதம் என் தந்தை தாயெனும் இணைப்பதம். என் உறவாம் இயற்பதம் என் நட்பாம் பதம். என் குருவெனும் பதம் என் இட்ட தெய்வப்பதம் எனது குலதெய்வப்பதம். என் பொறிகளுக்கெல்லாம் நல்விடயமாம் பதம். என் எழுமையும் விடா பொற்பதம். என் குறையெல்லாம் தவிர்த்து ஆட்கொண்ட பதம் எனக்கு எய்ப்பில் வைப்பாகும் பதம். எல்லார்க்கும் நல்ல பதம் எல்லாம் செய் வல்ல பதம் இணையில்லா துணையாம் பதம். எழுமனம் உடைந்து உடைந்து உருகி நெகிழ்ந்து பத்தர்கட்கு இன்ப அமுதமாகும் பதம். என் நூலில் பாலில் நெய்யோடு சர்க்கரை இசைந்தென இனிக்கும் பதம். ஏற்ற முக்கன்னி பாகு கன்னல் கற்கண்டு தேனென மதுரிக்கும் பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமய தேவர் இசை வழக்கிடும் நற்பதம். ஈரில்லா பதம் எல்லா தரு திருப்பதம் அழிவில் இன்ப உதவுகின்ற பதமே. ஈரில்லா பதம் எல்லாம் தரும் திருப்பதம் அழிவில் இன்பு உதவுகின்ற பதமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக்க நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரம் பொருந்திய அருட்பெருஞ்சோதி. ஈனமின்றி இகப்பரத்திரண்டின் மேல் பொருளாய் ஆனல் நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலைமிசை ஏற்றியென் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிபும் மறுத்தெனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தெனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்வியல் ஆதியோர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வலுத்தும் அருட்பெருஞ்சோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள்வெளி பதிவளர் அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகதனி வெளியெனும் அத்தகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவிதற்சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகதரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போத்தாந்தமாம் மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம் பலத்த அருட்பெருஞ்சோதி. சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த சித்தாந்த சுகப் பெருவெளி எனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகர மெஞ்ஞானத் தனிப்பர வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பலத் அருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்தத் தனிப்பர வெளியெனும் அச்சியில் அம்பலத் அருட்பெருஞ்சோதி. சாகா கலைநிலை தழைத்திடு வெளியெனும் ஆகாயத் தொழிற் அருட்பெருஞ்சோதி. காரணம் காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. எஞ்சாதிய சுடர்க்கியல் நிலை அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாம் அமயம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்கற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுற அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மையதாம் இயற்கை இன்பமாம் அயர்ப்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சாக்கிர அதீத தனிவெளியாம் நிறை வாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற் கரிதாம் சுக்காதீத வெளியெனும் அட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அமர்ந்தவிர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றெனக் காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. மனாதிகட்கரிய மதாதீத வெளியாம் அநாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஓதி நின்றுணர்ந்துணர்ந்து உணர்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பழப்பழ கழியினும் அழியுறா அற்புதம் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. எனைத்தும் துன்புள இயலளித்தெண்ணிய அனைத்தும் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. பாணிப் பிலதாய்ப் பரவினோர்க் கருள்புரி ஆணிப் பொன்னம்பலத் தருட்பெருஞ்சோதி. எம்பலம் எனத்தொழு தேத்தினோர்க் கருள்புரி அம்பலத்தாடல் செய் அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத் தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி.